இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தெய்வ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை பரிசுத்த யோவான் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வார்த்தை இப்படி சொல்லுகிறது, நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன் என்று சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே உன்னை தேடி வந்தேன் என்று சொல்லுகிறார். அநேக அநேக இடங்களுக்கு தெய்வத்தை தேடி அலைகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னை தேடி வந்தார். எதற்காக உன்னை தேடி வந்தார் என்றால், இந்த உலக வாழ்க்கையிலே உனக்கு ஒரு புது வாழ்வு கொடுக்கும்படியாய், உனக்கு ஒரு நல்ல ஆரோக்கியமான ஒரு அனுபவத்தை கொடுக்கும்படியாய் ஆண்டவர் உன்னை தேடி வந்தேன் என்று சொல்லுகிறார். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது உனக்கு பரிபூரணம் உண்டாகும்படியாய் வந்தேன் என்று சொல்லுகிறார். வாழ்க்கையிலே நீ குறைவுபட்ட ஒரு நபராய் காணப்படலாம். வாழ்க்கையிலே நீ எதையோ தேடி அலைகிற ஒரு நபராய் காணப்படலாம். ஆனால் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்குள்ளே வந்ததின் நோக்கம் உனக்கு ஒரு பரிபூரணமான வாழ்வு, உனக்கு ஒரு நல்ல வாழ்வை கொடுக்கும்படியாய் இயேசு இந்த உலகத்திற்குள்ளே வந்தார். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது அவர் நன்மை செய்கிறவராக சுற்றித் திரிந்தார். உன் வாழ்க்கையிலே உள்ள குறைவை எடுத்து போட்டு எல்லா நன்மைகளினாலும் நிரப்பும்படியாய் அவர் உன்னை தேடி வந்தேன் என்று சொல்லுகிறார். ஒருவேளை சமுதாய வாழ்க்கையிலே நீ ஒருவேளை நெருக்கப்படுகிற ஒரு நபராய் காணப்படலாம். ஆனால் ஆண்டவர் உனக்கு ஒரு மெய்யான சமாதானத்தையும் மகிழ்ச்சியையும் குறைவற்ற வாழ்வையும் கொடுக்கும்படியாய் இந்த உலகத்திற்குள்ளே வந்தேன் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, விசுவாச வாழ்க்கையிலே ஒருவேளை நாம் குறைவோடு கூட இருப்பது ஆண்டவருடைய விருப்பம் அல்ல, ஆண்டவருடைய சித்தம் அல்ல. அவர் நமக்கு பரிபூரண நன்மைகளை கொடுக்கும்படியாய், பரிபூரண ஆசீர்வாதங்களை கொடுக்கும்படியாய், உலக வாழ்க்கையிலே உன்னதத்திற்குரிய ஆசீர்வாதங்களினாலும் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களினாலும் ஆழத்தில் உண்டான ஆசீர்வாதங்களினாலும் உலகத்தில் உண்டான ஆசீர்வாதங்களினாலும் உங்களை நிரப்பும்படியாய் வந்தேன் என்று சொல்லுகிறார். இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்வோம். அவர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் நடத்துவார். உங்கள் குறைவுகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே நீங்கி போகும். உங்களுக்கு பரிபூரண சந்தோஷம் உண்டாகும், பரிபூரண ஆசீர்வாதம் உண்டாகும். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை நடத்துவாராக. ஆமீன், ஆமீன். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேளைக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும்.
ஆண்டவரே, ஒருவேளை குறைவோடு கூட வாழுகின்ற, சமாதானமற்று வாழுகின்ற அநேக குடும்பங்களை நாங்கள் பார்க்கிறோம். நீர் ஒரு மெய்யான சமாதானத்தை, மெய்யான மகிழ்ச்சியையும் மெய்யான ஒரு வாழ்வையும் கொடுக்கும்படியா இந்த உலகத்திற்குள்ளே கடந்து வந்தீர். அதில் எங்களுக்கு பரிபூரணம் உண்டாகும் என்று சொல்லியிருக்கிறீர். வார்த்தையை கேட்டு விசுவாசித்த ஒவ்வொருவருக்கும் பரிபூரணம் உண்டாகட்டும், ஒரு புது வாழ்வு தொடங்கட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன், ஆமீன்.